பாருங்கள், கருத்துக்கள் வகை குறித்தவை வருகின்றன, ஓட் வகை கேள்விகள் கேட்கப்படுகின்றன. எனக்கு ஒரு கேள்வி வந்துள்ளது, நான் அதிகமாக Masturbation செய்தால் என் ஸ்பெர்ம்கள் முடிவுக்கு வரும். அது உண்மையா அல்லது கற்பனை என புரிந்து கொள்ளுங்கள், அல்லது அவர்களின் கேள்வி குறித்து பேசுங்கள். Masturbation உங்கள் ஸ்பெர்ம்கள் எண்ணிக்கையை பாதிக்கலாம். நீங்கள் மிகவும் எக்ஸ்ட்ரீம்லி அந்த Masturbation செய்து கொண்டிருந்தால், நீங்கள் வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை செய்தால் அது முக்கியமல்ல. ஆனால் நீங்கள் தினமும் 2 அல்லது 3 முறை மிகவும் ஆக்கிரமணமான Masturbation செய்தால் அது உங்கள் உடலுக்கு சில அளவுக்கு தொந்தரவு அளிக்கலாம். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு முழு சைக்கிள் பற்றி விளக்குகிறேன். அதாவது உங்கள் ஸ்பெர்ம்கள் எவ்வளவு நாளில் உருவாகின்றன என்பதை கூறுகிறேன். நான் பேசினால் 3 நாளில் உங்கள் புதிய ஸ்பெர்ம்கள் உருவாகின்றன. எங்கள் ஸ்பெர்ம்கள் சுழற்சி ஒவ்வொரு 3 நாளும் மீண்டும் மீண்டும் சுழல்கிறது. சரி, ஒவ்வொரு 3வது நாளும் புதிய ஸ்பெர்ம்களை உருவாக்குகிறது. இதற்காக நாம் 3 வயதில் இருக்கும்போது அல்லது நாம் ஒரு பெரிய உணவில் நுழைவதற்கான நிலையில் இருக்கும்போது அல்லது நமது டீனேஜ் வயதில் நைட் ஃபால் ஏற்படுவது சாதாரணம். அந்த நைட் ஃபால் கெட்ட கனவுகளுடன் வருகிறது மற்றும் அது சுமார் 10 நாட்களில் அல்லது 15 நாட்களில் அல்லது 28 நாட்களில் தானாகவே ஜேக்குலேட் ஆகிறது. அதற்காக எங்களுக்கு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அது ஏன் நடக்கிறது என்றால் கெட்ட ஸ்பெர்ம்களை வெளியே எடுக்க வேண்டும் அல்லது இறந்த ஸ்பெர்ம்களை வெளியே எடுக்க வேண்டும். அது வெளியேற்றப்பட வேண்டிய காரணம் உள்ளது. புதியவை உருவாகும் போது அவற்றுக்கு எங்கு வேண்டுமானாலும் இடம் தேவை. புதியவற்றுக்கு புதிய இடம் தேவை என்றால் பழையவற்றை வெளியேற்ற வேண்டியதுதான். அந்த ஒரே சைக்கிள் எப்போதும் இயக்கமாகவே இருக்கும். அதனால் நீங்கள் Masturbation செய்தாலும் அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் அதனை வரம்பில் செய்தால், ஆனால் Masturbation அதிகமாக செய்தால் எல்லா பிரச்சனைகளும் தொடங்கும். எங்கள் மாஸ்குல்கள் பலவீனமாகிவிடும். அடிப்படையில் மாஸ்குல்கள் பலவீனமாகினால் எங்களுக்கு விரைவில் நைட் ஃபால் ஏற்படும் அல்லது குழப்பம் ஏற்படும். இதோடு எங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். ஏனெனில் எங்கள் உடல் அடிப்படையில் புரோட்டீன் மூலம் உருவாக்கப்படுகிறது. எனவே நாம் புரோட்டீனை அடிக்கடி இழக்கிறோம். எங்கள் சைக்கிள் முழுமையாக உருவாக அனுமதிக்கவில்லை. சைக்கிள் முதலில் ஈஜாகுலேட் ஆகும்போது அங்கு அது குழப்பமாகி விடுகிறது. அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று புரியவில்லை. டெஸ்டிஸ் செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று அவன் தனது செயல்பாட்டை கொஞ்சம் குறைக்க ஆரம்பிக்கிறான். நீங்கள் யாரையாவது மிகவும் தொந்தரவு செய்யும் போது அவர்கள் உங்களை என்ன செய்வார்கள், அல்லது உங்களுடன் பேச மாட்டார்கள், அல்லது உங்களுக்கு பதிலளிக்க மாட்டார்கள். இது எவ்வாறு நடக்கிறது என்றால், நமது உடல் நாம் யாரிடமிருந்து அதிகமாக வேலை செய்தால் உடல் உடைந்துவிடும். எனவே நமது டெஸ்டிஸ் மற்றும் ஸ்பெர்ம்கள் பற்றிய சிக்கல்களை நாங்கள் கவனிக்க வேண்டும். அதிகமாக தொந்தரவு செய்யும் போது அவர்கள் நமக்கு பதிலளிக்காமல் இருக்கலாம். உடலை நிலைத்திருக்க வைத்திருக்க வேண்டும்.
எனவே எதையும் அதிகமாக செய்யக்கூடாது. நீங்கள் உணவையும் அதிகமாக சாப்பிடக்கூடாது. நீர் கூட அதிகமாக குடிக்கக்கூடாது. Masturbation கூட அதிகமாக செய்யக்கூடாது. எனவே Masturbation அதிகமாக இருந்தால் அது ஆபத்தானது. ஆனால் நீங்கள் அளவுக்கு உள்ளே இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் சுழற்சிக்கு ஏற்ப 3 நாளுக்கு ஒரு முறை அல்லது 2-5 நாளுக்கு ஒரு முறை ஈஜாகுலேட் செய்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் அடிக்கடி 3 நாளுக்கு அல்லது நாளுக்கு 3 அல்லது 4 முறை ஈஜாகுலேட் செய்தால் அது உங்களை தொந்தரவு செய்யலாம். எனவே எதிர்காலத்தில் பிரச்சனைகளை தவிர்க்க இன்று உங்கள் மனதில் வைக்கவும், நாம் அளவுக்கு உள்ளே இருந்தால் எல்லாம் நல்லது, அளவுக்கு வெளியே சென்றால் எல்லாம் மோசமாகும். இன்று நீங்கள் என் பேச்சை புரிந்திருப்பீர்கள். ஏனெனில் பலர் இதை பற்றியும் கேள்வி எழுப்பினர். அவர்கள் அதிகமாக செய்ய வேண்டுமா அல்லது செய்யக்கூடாது என்பதை பற்றிய பதில்கள் இன்று கிடைத்துள்ளன. மேலும் நீங்கள் ஏதேனும் தெரிந்து கொள்ள விரும்பினால் கீழே உள்ள எண்ணுக்கு என் குழுவுடன் தொடர்பு கொள்ளலாம் மற்றும் சரியான தீர்வை பெறலாம். இதுக்கான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அப்போது வரை வணக்கம்.